வீட்டு வசதி வாரியத்துணை சார்பாக ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலத்திற்கு முன்பு அந்த இடங்கள் எடுக்கப்பட்டு அவைகளிலே வீடு கட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு முயற்சிகள் எடுக்கப்பட்டிருக்கிறது அப்படி எடுத்த முயற்சியில் ஆரம்பகட்ட பணிகள் மட்டும் செய்யப்பட்டிருக்கிறது அதாவது ஃபோரன் நோட்டீஸ் கொடுப்பது மட்டும் செய்யப்பட்டிருக்கிறது அதற்கு பின்னாலே எந்தவிதமான நடவடிக்கையும் அதில் எடுக்கப்படவில்லை இதையெல்லாம் மனுக்கள் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு பொழுது இதில் பொதுமக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற சிரமங்களை சரி செய்து கொடுங்கள் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார்கள் இதில் குறிப்பாக வீட்டு வசதி வாரியம் ஃபோரோன் நோட்டீஸ் கொடுத்த பின்னாலே அந்த ஃபோரோன் நோட்டீஸ் கொடுத்திருக்கிறோம் என்ற செய்தி பொதுமக்களுக்கு தெரிவிக்கப்படாத காரணத்தால் ஏறத்தாலும் முப்பது ஆண்டு காலத்திற்கு முன்பே அதையெல்லாம் பிரித்து சின்ன சின்னதாக மிக சாதாரணமான மக்களுக்கு அதை விட்டுவிட்டார்கள் எனவே இப்பொழுது அவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள் இதையெல்லாம் மனதிலே வைத்துதான் முதலமைச்சர் அவர்கள் அவர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் உரிய நடவடிக்கை எடுங்கள் என்று எங்களுக்கு சொன்னாங்க அது மட்டும் அல்ல வீட்டு வசதி வாரியத்திற்கும் எந்த நஷ்டமும் அதிலே வந்துவிடக்கூடாது அது இரண்டு பக்கம் பேலன்ஸ் பண்ணி சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று எங்களுக்கு உத்தரவிட்டார்கள் எனவே இந்த மாதிரியான குறைகள் யாராருக்கு இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் வாரியத்துடைய சார்பாக ஒரு பதினாறு இடங்களிலே புகார் பெட்டிகள் என்று வைத்தோம் அந்த புகார் பெட்டிகளில் வந்த புகாரை அடிப்படையாக வைத்து அந்த கோரிக்கைகளை பிரித்து எடுத்து பார்த்த பொழுது இதை வாரியமே ஒரு நடவடிக்கை எடுப்பது அவ்வளவு பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தால் அதற்கென்று ஒரு கமிட்டியை அமைக்க வேண்டும் அந்த குழு அவருடைய பரிந்துரையை கொடுக்கட்டும் அதற்கு நடவடிக்கை எடுக்கலாம் என்று சொல்லப்பட்டது அதற்கு பின்னாலே இந்த நிலங்கள் இதுவரை நோட்டீஸ் கொடுத்து வீட்டு வசதி வாரியம் எடுத்திருக்கிற அதுவரை ஐந்து கேட்டகரியாக அதை பிரித்தார்கள் இதெல்லாம் ஆய்வு செய்து பொழுது ஐந்து கேட்டகரியாக பிரித்தார்கள் அது அல்லாமல் ஏறத்தாழ ஒரு பத்தாயிரம் ஏக்கர் ஒரு முப்பதாண்டு காலத்திற்கு முன்பே இதையெல்லாம் எதிர்காலத்திலே எடுக்கலாம் என்று ஒரு திட்டமிடப்பட்டிருக்கிறது எனவே இன்றைக்கு அதிகாரிகள் நினைத்தால் அதற்கு நோட்டீஸ் கொடுக்கலாம் எனவே அப்படிப்பட்ட ஒரு பாதிப்பும் இருந்தது ஆனால் முப்பதாண்டு காலத்திற்கு முன்னாலே என்ற காரணத்தால் அன்றைக்கு இருந்த ந நிலை இன்றைக்கு இல்லை அது பிரிக்கப்பட்டிருக்கிறது வீடு கட்டப்பட்டிருக்கிறது எனவே அது இன்றைக்கு அந்த திட்டம் பொருத்தமாக இருக்காது என்ற காரணத்தால் அந்த பத்தாயிரம் ஏக்கர் எடுக்கப் போவதில்லை என்று முடிவு செய்து ஒரு சுற்றறிக்கை மூலமாக அது தெரிவிக்கப்பட்டு விட்டது இது ஒன்று அதற்கு அடுத்தது மீதம் இருப்பதை ஐந்து கேட்டகரியாக பிரித்திருக்கிறார்கள் அதிலே ஒன்று ரெண்டு என்பது வீட்டுவசதி வாரியம் அவர்களுக்கு எந்த பணமும் கொடுக்கவில்லை நோட்டீஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதோடு நிற்கிறது எனவே அதை நாம் அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதில் பெரிய பிரச்சனை இல்லை அதில் எது நீதிமன்ற வழக்குகள் இருக்கிறதோ அதையெல்லாம் தனியாக எடுத்து வைத்து விட்டு அந்த கேட்டகரி ஒன் டூங்கிறத அவர்களுக்கு திருப்பி கொடுப்பதற்கான உத்தரவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும் ஏறத்தால ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஏக்கருக்கு உண்டான அந்த உத்தரவை ஒரே நாளில் கொடுத்தார்கள் அதற்கு பின்னாலே இப்பொழுது ஒரு ஆயிரத்தி எட்நூறு ஏக்கரை ரிலீஸ் பண்ணுறதுக்கான அந்த மூமெண்ட் இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது அது இல்லாமல் இன்னும் கொஞ்சம் இருக்கிறது அதை ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் அதில் சின்ன சின்ன சிக்கல்கள் இருக்கலாம் அந்த ஒரிஜினல் ஓனருக்கும் இப்பொழுது இருப்பவர்களுக்கும் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம் இதெல்லாம் வைத்து அந்த மற்றவற்றையும் சரி செய்தால் அந்த கேட்டகிரி ஒன் அண்ட் டூ என்பது முடிந்துவிடும் அது அல்லாமல் கேட்டகிரி த்ரீ அண்ட் ஃபோர் இருக்கிறது இந்த த்ரீ அண்ட் ஃபோரை பொறுத்தவரை வீட்டுவசதி வாரியம் அவர்களுக்காக ஒரு அவார்டு பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது அந்த நிலத்துக்கு என்ன விலையோ அந்த விலைக்கு உண்டான ஒரு அவார்டை பாஸ் பண்ணி கொடுத்துருக்கிறது அப்படி கொடுக்குற பொழுது அந்த லேண்ட் ஓனர் சில பேர் அதை பெற்றிருக்கிறார்கள் பல பேர் அதை மறுத்திருந்த காரணத்தால் நீதிமன்றத்தில் அந்த பணம் டெபாசிட் செய்யப்பட்டிருக்கிறது இன்னும் சில இடத்துல நீதிமன்றத்திற்கூட போகவில்லை ரெவன்யூ டெபாசிட்டே இருக்குது வீட்டு வசதி வாரியம் கொடுத்து விட்டது ரெவன்யூ தான் அக்கையர் பண்ணி கொடுக்கணும் அதனால் ரெவன்யூ டெபாசிட் இருக்குது அல்லது நீதிமன்றத்தில் செலுத்தப்பட்டிருக்கிறது அல்லது அவர்கள் வாங்கியிருக்கிறார்கள் ஆனாலும் கூட ஏறத்தாழ ஒரு முப்பத்தைந்து நாற்பது ஆண்டு காலமாக அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்காத காரணத்தால் அது இப்படி அவார்டு பாஸ் பண்ணியிருக்கு அப்படிங்கிற செய்தியே மக்களுக்கு சொல்ல சொல்லாத காரணத்தால் அந்த இடங்களை அந்த ஒரிஜினல் ஓனர் பல பேருக்கு விற்றுவிட்டார் அவர்கள் விற்ற இடத்துல அவர்கள் வீடு கட்டியிருக்கிறார்கள் அதற்கு நாம் நம்முடைய அரசு சார்பாகவே அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள் இதெல்லாம் பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்தை நான் பேசிட்டு இருக்கேன் அனுமதியும் கொடுத்திருக்கிறார்கள் அவங்களுக்கு இபி கனெக்ஷன் எல்லாமே கொடுத்திருக்காங்க அவர்கள் அவர்களுக்கு இதுல பிரச்சனை இருக்கிறது என்பதே தெரியாமல் வாங்கி அத்தனை பேரும் ஒரு இன இன்னசென்ட் பர்ச்சேஸ் அவர்களுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதை தான் இப்பொழுது அரசாங்கம் ஆணும் முதலமைச்சர் அவர்கள் மிகுந்த அக்கறையோடு கவனிக்கிறார் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தெரியும் வீட்டு வசதி வாரியம் இப்படி ஒரு நோட்டீஸ் கொடுத்திருக்கிறது என்பது அவருக்கு தெரியும் ஆனால் அதை வெளியிலே சொல்லாமல் அவர் விட்டுவிட்டார் வாங்கியவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது வாங்கியவர் மிக சாதாரணமானவர்கள் கடனை வாங்கித்தான் வீடு கட்டியிருக்கிறார்கள் எனவே அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பை நாம் ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காகவே இந்த கேட்டகரி த்ரீ அண்ட் ஃபோரில் இருக்கிற லேண்டை எப்படி ரிலீஸ் பண்றதுங்கிறதுக்கு ஒரு பாலிசியாக நமக்கு ஒரு கொள்கை ரீதியாக எப்படி நாம் செய்ய வேண்டும் என்பதற்காக ஆய்வு செய்து நமக்கு ஆலோசனை சொல்லுவதற்கு இரண்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபிசர் நமக்கு போட்டிருக்கோம் அவர் போட்டு பொறுப்பு எடுத்திருக்கிறார்கள் பணியை விட்டார்கள் ஏப்ரல் மாத கடைசிக்குள்ளாக அவர்கள் தங்களுடைய ரெக்கமெண்டேஷனை அரசுக்கு சமர்ப்பிக்க இருக்கிறார்கள் அதற்கு பின்னாலே வீட்டு வசதி வாரியம் அந்த அடிப்படையில் அதில் இப்போ நீதிமன்றத்தில் இருக்கிறத வேற மாதிரி பார்ப்பாங்க ரிலீஸ் பண்ணுவாங்க என்ன கவனிக்க வேண்டிய விஷயம்னாக்க வசதி வாரியம் என்ன அவார்டு பாஸ் பண்ணியிருக்கோம் அந்த பணம் அதை எடுப்பதற்காக வசதி வாரியம் சில பணிகளை செய்திருக்கும் அதற்கு சில செலவுகள் ஆகியிருக்கும் அது அது அல்லாமல் மொத்தமாக அந்த நிலத்திற்கு வீட்டு வசதி வாரியம் அவார்டு பாஸ் பண்ணி அந்த அந்தந்த ஓனருக்கு கொடுத்துருப்போம் ஆனால் அதிலே ஒரு குறிப்பிட்ட பகுதி ரோடுக்காகவும் ஓஎஸ்ஆர் லேண்டுக்காகவும் போகும் எனவே அந்த பணத் அதை அந்த பணத்தையும் அங்கே இருப்பவர்களே பிரித்து எடுத்து அதற்குண்டான வட்டியும் போட்டு வீட்டு வசதி வாரியத்திற்கு கட்டிவிட வேண்டும் இந்த அடிப்படையில் தான் இப்பொழுது நாம் அதை அணுகுகிறோம் இது என்ன ஃபிக்ஸ் பண்ணணும் என்ன இன்ட்ரெஸ்ட் ஃபிக்ஸ் பண்ணணும் என்ன அப்படிங்கிறது பூரா வந்து அந்த கமிட்டி தான் எங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும் ரெக்கமெண்ட் பண்ணி அவங்க அனுப்பணும் அந்த அமௌண்ட்டை கொண்டு வந்து ஹவுசிங் போர்டில் கட்டினாங்கன்னா கட்டிட்டு அவங்க ரசீது வாங்கும் பொழுதே அவங்களுக்கு நோ அப்சன் கையில கொடுத்துடணும் இன்னைக்கு நீங்க பணத்தை கட்டிடுங்க நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லக்கூடாது என்றெல்லாம் நாங்கள் அதிகாரிகளோடு பேசி முடிவெடுத்திருக்கிறோம் காரணம் அப்படி போக சொல்லிட்டு வந்தா மீண்டும் அவர்களுக்கு ஏதாவது சிக்கல் வரக்கூடாது என்பதற்காக பணம் கட்டுகிற பொழுதே அவங்க ரிலீஸ் ஆகி போயணும் நாங்கள் செய்திருக்கிறோம் நான் ஏற்கனவே சொன்னேன் அந்த நோட்டீஸ் சர்க்குலர் மூலமாக ஒரு பத்தாயிரம் ஏக்கர் ரிலீஸ் பண்ண செய்யப்பட்டிருக்கிறது இதில் ஒன் அண்ட் டூல ஏறத்தாலும் ஒரு ஐயாயிரம் ஏக்கருக்கு மேலே வரும் த்ரீ அண்ட் ஃபோர்லேயும் ஏறத்தாலும் ஒரு ஐயாயிரம் ஏக்கர் வரும் இதெல்லாம் அப்ராக்சிமேட்டா இருக்கிறது தான் அந்த கணக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள் இதை இன்றைக்கு உங்களிடத்திலே பார்த்து இதை சொல்ல வேண்டும் என்பதற்கு அடிப்படையான காரணம் ஒன் அண்ட் டூல பல பேருக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு எனவே இந்த த்ரீ அண்ட் போரில் இருப்பவங்களுக்கு என்ன மனசுல தோணுதுன்னா பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரிலீஸ் ஆயிடுச்சே நமக்கு ரிலீஸ் ஆகலையே அவங்க வேற இவங்க கேட்டகரி வேற அவங்களுக்கு தெரியாது அந்த அளவுக்கு அதை புரிஞ்சிருக்க முடியாது தெரியாது நமக்கே இருந்தாலும் தெரியாது அதனால தான் பக்கத்து பக்கத்து லேண்டாக இருந்தால் கூட ஒன் அண்ட் டூவில் வந்தவங்க ரிலீஸ் ஆகிட்டாங்க டூ அண்ட் த்ரீல வந்தவங்க இப்போ ப்ராசஸ் இருக்காங்க இப்போ இதை நாங்கள் சொல்றது காரணம் உங்களை சந்தித்ததற்கு காரணம் இந்த இதில் இருக்கிற அந்த இடத்துக்கு சொந்தக்காரர்கள் நீங்கள் தைரியமாக இருங்கள் கண்டிப்பாக இந்த கமிட்டி ரிப்போர்ட் வந்த பின்னாலே உங்களுக்கு அது சட்டப்படி நியாயப்படி நடக்கும் இதற்காக நீங்கள் மீண்டும் அதிகார இடத்துல மனு கொடுப்பதற்கோ அல்லது யாரையாச்சும் போய் பார்த்து எங்களுக்கு இது பண்ணி கொடுங்கன்னு கேட்க வேண்டாம் நீங்கள் வீட்டோடு இருங்க நடக்க வேண்டியது கண்டிப்பாக நியாயமாக நடக்கும் அப்படிங்கிற செய்தி அந்த மக்களுக்கு போய் சேர வேண்டும் என்பதற்காகத்தான் இப்ப நாலு கேட்டகரி ஒரே நாளில் நாங்க ஆர்டர் போட்டிருந்தோம் நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை ஆனா அப்படி முடியாது என இதில் நிறைய ஆய்வு பண்ண வேண்டியிருக்கு ரிப்போர்ட் வாங்க வேண்டியிருக்கு அதனால் அந்த ரெண்டு கேட்டகரி ஆர்டர் அவங்களுக்கு போன உடனே இவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருகிறது அந்த சந்தேகமெல்லாம் வேண்டாம் முறைப்படி என்ன வழிமுறையோ என்ன சட்டத்திட்டமோ அதுபடி அந்த கமிட்டி ரிப்போர்ட் எங்களுக்கு ஏப்ரல் எண்டில் கிடைச்சிடும் அதை வச்சுக்கிட்டு ஏப்ரல் மே ஜூன் ஜூலையில் ஹவுசிங் போர்டு வந்து அதை ரிலீஸ் பண்ணி என்ஓசி கொடுப்பதற்கான நடவடிக்கை எடுத்துவிடும் என்பதை அவர்களுக்கு நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் எனவே அவர்கள் இதற்காக ஒரு மனு கொடுக்கணுன்னு ஒரு ரெக்கமெண்டேஷன் போகணுன்னோ தயவு செய்து போக வேண்டாம் என்பதை தெரிவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் எதுவும் தவறு நடந்துவிடக்கூடாது அப்படிங்கிறத எச்சரிக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டமே நாங்கள் கூட்டியிருக்கிறோம் எனவே அந்த வகையில் அவர்கள் தைரியமாக இருக்கலாம் காரணம் முதலமைச்சர் அவர்கள் இதில் மிகுந்த அக்கறை எடுத்துக்கொண்டு இதில் பாதிக்கப்பட்டவர்கள் மிக கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் கடனை வாங்கி ஒரு சின்ன சின்ன வீடாக கட்டியிருக்கிறார்கள் அதற்கெல்லாம் பாதிப்பு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி செஞ்சுருக்காங்க அது மட்டுமல்ல இந்த பட்டா கொடுப்பதிலே கூட மனு முதல்வர் அவர்கள் துணை முதலமைச்சருடைய தலைமையில் ஒரு கமிட்டியை போட்டு அதிலேயும் வீட்டு வசதி வாரியமும் கலந்து கொண்டு அதிலே சிறந்த சில சிக்கல்கள்லாம் தீர்த்து அதிலே பல நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது இப்படி எல்லா நடவடிக்கைகளும் மக்கள் பாதிக்கப்படுகிற அந்த இதிலிருந்து லீஸ் பண்ணுங்கிறதுக்காக பண்ணியிருக்கோம் அதனால் இதை வந்து அந்த த்ரீ அண்ட் ஃபோர் கேட்டகரியில் இருக்கிறவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக யார் நினைத்தாலும் அதில் எந்த மாற்றத்தையும் செய்துவிட முடியாது இவங்க ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்றாங்கிறதுக்காக செய்யவும் முடியாது அல்லது இவருக்கு செய்யக்கூடாதுன்னு யார் நினைச்சாலும் செய்யாமல் இருக்க முடியாது அது வந்து அந்த தான் நடக்கும் இது நாலு கேட்டகரி அஞ்சாவது கேட்டகரியை பொறுத்தவரை வீட்டு வசதி வாரியம் முழுமையாக அவர்களுக்கு பணம் செலுத்தி அந்த இடத்த பொசஷன் எடுத்து அதிலே ஒரு போர்ஷன் கூட டெவலப் பண்ணியிருக்கு அந்த மாதிரியான இடம் தான் அஞ்சாவது கேட்டகரியில் வருது இந்த அஞ்சாவது கேட்டகரியில் சில பேர் வந்து என்க்ரோச் பண்ணியிருக்காங்க அதை ரெஜிஸ்ட் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை ஏன்னா ரெஜிஸ்ட் பண்ணி கொடுக்கறதா இருந்தால் ஹவுசிங் போர்டு தான் பண்ணி கொடுக்கணும் வேற யாரும் பண்ணி கொடுத்தாலும் அது செல்லாது ஆனால் என்க்ரோச் பண்ணியிருக்காங்க அந்த என்க்ரோச்மெண்ட்டை அது கொஞ்சம் நீண்ட நாளாக இருந்துகிட்டு இருக்கு அந்த மாதிரி இருக்கிறது கூட நாங்கள் அவங்க சொல்ல போறோம் இந்த மாதிரி ஹவுசிங் போர்டுக்கு தேவை நீங்கள் விட்டுருங்கன்னு சொல்ல போகிறோம் ஒருவேளை அவங்க ஏதாச்சும் அதில் பில்டிங் கட்டியிருந்தாங்க அதை வெளியில் அனுப்பும்போது போது நஷ்டப்படுவாங்கன்னா நாங்கள் இப்போ என்ன முடிவு பண்ணியிருக்கோம்னா வீட்டு வசதி வாரியம் இன்றைய தேதியில் அதை விற்பதாக இருந்தால் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்களோ அதற்கு ஒரு வழிமுறை வைத்திருக்கிறார்கள் அந்த ரேட்டை அவங்க கொடுத்து எடுத்துக்கணும் அவங்க எக்ரிகோல்ச்சராகிறதுக்காக சலுகைகள் கிடையாது இன்னைக்கு விற்றுதுனாக்க என்ன விலைக்கு விற்குமோ அதை கொடுத்துட்டு எடுத்துக்கலாம் ஏன்னா அது ஹவுசிங் போர்டனுடைய சொந்தமான பூமி எனவே அதுக்கு அவர்கள் அந்த உரிய தொகையை கட்டி அவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற வகையிலே தான் முடிவெடுக்கலாம் என்று ஆலோசிக்கப்பட்டிருக்கிறது அந்த ஃபிஃப்த் கேட்டகரியை பொறுத்தவரை வீட்டு வாரியமும் செக்ரட்டரியும் மற்ற சேர்மன் அவர்கள் எல்லாம் அதை பற்றி பேசி கொண்டிருக்கிறார்கள் எனவே அது பேசி ஒரு முடிவெடுக்கப்படும் இதில் ஒட்டுமொத்தமாக இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்பதுதான் அரசுடைய நோக்கம் அதை யாரும் தவறாக இடையிலே யாரும் கூடாது என்பதற்காகத்தான் இவ்வளவு தெளிவாக நாங்கள் இதை சொல்லுகிறோம் தேவையான எல்லா விஷயங்களையும் பகுத்தாய்ந்து இந்த அளவுக்கு நீங்க கொண்டு வரீங்க நீண்ட ஆண்டுகளாக பத்திரிக்கையாளர்களுக்கான அந்த இடஒதுக்கீடுல வீடுகள் ஒதுக்கீடு செய்யப்படல சென்னை சென்னை ஒட்டி இருக்கக்கூடிய பல இடங்கள்ல வீடுகள் கட்டப்பட்டு விற்பனையாகாத இருக்கக்கூடிய இடங்கள்ல மானிய விலையில பத்திரிக்கையாளர்களுக்கு கொடுக்கணும்னு கோரிக்கையும் உங்களோட வைக்கப்பட்டிருந்தது ஏதேனும் அதுல ஏதாவது நடவடிக்கை இருக்கா இல்ல பத்திரிகையாளர்கள் கொடுக்க வேண்டிய அந்த வாடகை வீடு ஏதாவது இருக்கா இல்ல என்ன செய்ய போறோம் இல்லை பத்திரிகையாளர்களுக்கு ஏற்கனவே கொடுக்கப்பட்ட வீடுகள் அதுலேயே கூட கொஞ்சம் வேக்கன்சி இருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஆனால் இதை பற்றி என்னென்னா செய்தித்துறை மூலமாக அது வந்தால் அதை பற்றி ஆய்வு செய்து நாம் கண்டிப்பாக அதில் ஒன்றும் இல்லை நம்ம கொடுக்கலாம் ஏற்கனவே இந்த நடைமுறை இருக்கிறது எனவே அதை வந்து ஆய்வு செய்து செய்தித்துறை மூலமாக அந்த தகவலை பெற்று முதல்வர்களோடு பேசி அது முடிவெடுக்கலாம் வீட்டு வசதி அவங்க அவங்க வந்து வந்து அவங்களே பணம் போட்டு வாங்கிட்டாங்க வாங்கிட்டதுக்கு வந்து அவங்களுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட் கொடுக்காம இருந்தது இது வந்து ஆரம்பத்திலேயே முதலமைச்சர் அவர்கள் இந்த மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்த உடனே எங்களை கூப்பிட்டு நீங்க ஒரு இதுக்காக ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணுங்க என்று சொன்னார்கள் அந்த கேம்ப் கண்டக்ட் பண்ணி நாங்க பல ஆயிரக்கணக்கான இது வந்து நாங்க ரிலீஸ் பண்ணி கொடுத்துட்டோம் அது நைன்டி கொடுத்தாச்சு அதாவது இருந்த பிரச்சனைகளில் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் தீர்க்கப்பட்டிருக்காங்க அந்த அஞ்சு பர்சென்ட் கோர்ட் கேஸ் மட்டும் அல்ல இவங்க டாக்குமெண்ட் வந்து ப்ரொடியூஸ் பண்ணாங்க அல்லது அது யார் சொந்தக்காரருங்கிறத அவங்க ப்ரூவ் பண்ண முடியல அந்த மாதிரி இருக்கிறது தான் நிற்குது அது வந்து ஹவுசிங் போர்ட் சைடில் பிரச்சனை இல்லை அவங்க வாங்கினவங்க சைடில் பிரச்சனை அவங்க கொண்டு வந்து டாக்குமெண்ட்டை ப்ரொடியூஸ் பண்ணணும் அவங்க தான் தான் ஓனர்ங்கிறதை ப்ரூவ் பண்ணணும் அல்லது நீதிமன்றத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருந்துன்னா அது வந்து நீதிமன்றத்தில் உத்தரவு வந்தப்படனால அவங்களுக்கு கொடுக்கப்படும்

எத்தனை பேருக்கு கொடுத்துருக்கேன் சொல்றேன் நான் கணக்கு எடுக்கல இல்ல இது நீங்க தமிழ்நாடு முழுசும் பரவலா இருக்குது சில இடங்கள்ல கூடுதலா இருக்கும் பரவலாக இருக்குது இந்த மாதிரி இருக்கிறது பரவலாக இருக்குது அவங்க ரெண்டு ஐஏஎஸ் ரிட்டையர்ட் ஐஏஎஸ் ஆஃபிசர் போட்டிருக்கோம்ல அவங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க அவங்க என்னன்னா என்ன ஹவுசிங் போர்டு செலவு பண்ணியிருக்கு என்ன அவார்டு பாஸ் பண்ணியிருக்கு அதுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட் கலெக்ட் பண்ணலாம் இது எல்லாமே வந்து அவங்க ஒரு திட்டமிட்டு அதை வந்து பார்த்து அவங்க என்ன ரெக்கமெண்டேஷன் கொடுக்குறாங்களோ அந்த ரெக்கமெண்டேஷன் அடிப்படையில் தான் பண்ணணும் ஆனால் அரசனுடைய நோக்கம் அவங்க பெரிய அளவில் பாதிக்கப்படாத அளவிற்கு தான் இதில் லாபம் சம்பாதிக்க வேண்டும் என்ற நோக்கம் ஹவுசிங் போர்டுக்கு அல்ல ஆனால் ஹவுசிங் போர்டுக்கு நஷ்டம் வரக்கூடாது இல்லை அது ஒன் அண்ட் டூங்கிறது வேற நோட்டீஸோட போயிடுச்சு டூ அண்ட் த்ரீங்கிறது ஹவுசிங் போர்டு கொஞ்சம் பணம் செலவு பண்ணியிருக்கு ஃபிஃப்த் கேட்டகரிங்கிறது நாங்கள் பூரா எடுத்தாச்சு அது வந்து ஹவுசிங் போர்டு கைக்கு வந்துடுச்சு அது வேற யாரும் கரையும் பண்ணியும் கொடுக்க முடியாது அவங்க வந்து தெரிஞ்ச என்க்ரோச் அவங்க வந்து நாங்க என்ஓசி கொடுக்கறதுல எங்களுக்கு ஒன்றும் அப்சக்ஷனே இல்லை ஆனால் பிராக்டிக்கலா அவங்க பண்ண பண்ண முடியாது வந்து இருக்கு அந்த ஆறுநூற்றி முப்பத்தி ரெண்டு வீடுகளும் இடித்து அவங்க வந்து ஒன்றா சேர்ந்து பண்ணால் தான் அவங்க பைபிளாக பண்ண முடியும் ஏன்னா அவங்க தனியாக வீட்டை ஒவ்வொருத்தரும் செலவு பண்ணி கட்ட முடியாது அதே நேரத்தில் இன்றைக்கி எவ்வளோ லேண்ட் இருக்குதோ அந்த லேண்டை முழுசாக எஃப்எஸ்ஐ யூஸ் பண்ணால் அவங்க ஒரு ப்ரைவேட்டில் யார்கிட்டயாச்சும் வந்து ஜாயின்ட் வெஞ்சர் போட்டுக்கிட்டு இவங்களுக்கு உண்டான செலவை அவங்களே போட்டு கட்டி கையில் கொடுத்துருவாங்க இப்போ வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூருங்கிற இடத்துல தொள்ளாயிரத்தி அறுபது வீடு ஏறத்தால் அது வந்து வேலை துவக்கிற ஸ்டேஜ்க்கு வந்திருக்கு அந்த ரீடெவலப்மெண்ட்டில் மாதிரி ஒரு பத்து பன்னிரெண்டு இடம் போயிருக்கு அதில் அந்த சங்கங்கள் எவ்வளோ ஸ்பீடப் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து ஹவுசிங் போர்டு அதுக்குள்ளே நுழையாது அவங்க ஜாயின் வெஞ்சருக்கு யாரை போட்டுக்கலாமோ அவங்க இஷ்டம் ஹவுசிங் போர்டு என்னென்ன அதில் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுமோ அந்த ஹெல்ப்பை பண்ணும் அவங்கள கெய்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்குது கார்பரேஷனில் சில ஹெல்ப் அவங்களுக்கு தேவை இருக்கும் ஏன்னா ரோடு ஓஎஸ்ஆர் லேண்ட்லாம் எடுத்து அவங்க வந்து அதில் எஃப்எஸ்ஐ யூஸ் பண்ணணும் இந்த மாதிரி அதில் என்ன உதவிகள் வேண்டுமோ அதை நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கோம் ஆனால் அந்த சங்கங்கள் ஒன்றாக இணைந்து அவங்க அதை செஞ்சுக்கணும்

அதுக்கு முன்னாடி விட்டதுனால தான் அந்த வீட்டுக்கு அப்ரூவல் கிடைச்சிருக்கு பிளானிங் அப்ரூவல் கிடைச்சிருக்கு ரோடு போட்டிருக்காங்க பேங்க் லோன் வாங்கியிருக்காங்க காரணம் இதெல்லாம் தெரிவிக்கப்படாத காரணத்தால் இப்படி அவர்கள் தெரியாமல் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் அதற்கு ஒரு ரெமடி தான் இந்த நடவடிக்கை இனிமேல் நடக்கவே நடக்காது அந்த அளவுக்கு அதில் சீல் பண்ணியிருக்காது அதுக்கு அது தனியாக ஏற்பாடு பண்ணியிருக்கு நடவடிக்கை இல்ல இதை செட்டில் பண்றதுதான் நோக்கம் அது வந்து அதை தடுத்து நிறுத்துகிற ஒரு ப்ராசஸ் அன்னைக்கு இருந்திருக்கணும் அது மிஸ் பண்ணிட்டாங்க அதனால இப்ப அதுக்கு போனோம்னாக்க அது பெரிய வேலையா இருக்கும் அதனால இது வந்து பாதிக்கப்பட்டவங்களை காப்பாற்றணும் ஹவுசிங் போர்டுக்கு நஷ்டம் இல்லாமல் செய்யணும் நீங்க எதாவது கேட்டீங்க அது வந்து மூவாயிருக்கு இல்ல இல்ல சிஆர் ஜெட் ஜோனுக்கு வந்து ஒரு மூவ் ஆயிருக்கு அது வந்து அநேகமா வந்து அந்த முல்லை தான் நீங்க கேக்குறீங்க அவங்களுக்கு அது பெனிஃபிட் ஆகிற மாதிரி வந்துடும் என்ன முறையா அவங்களுக்கு கிடைக்கணுமோ எஃப்எஸ்ஐ வந்து டூ எஃப்எஸ்ஐ அந்த மாதிரி கிடைக்கணும் அது கிடைக்கிற அளவுக்கு அது வந்துடும் யூடிஎஸ் பொறுத்தவரையிலும் முதல்ல வந்து நிறைய அதுல தவறுகள் நடந்திருக்கு தவறுகள் இல்லை செஞ்சிருக்காங்க விடுறாங்க சில பேருக்கு யூடிஎஸ் கொடுக்கல பில்டிங் மட்டும் காமிச்சு கரையும் பண்ணிருக்காங்க சில பேருக்கு யூடிஎஸ் கொடுத்துருக்காங்க சில இடத்துல முழுசுக்கும் யுடிஎஸ் கொடுத்திருக்காங்க சில இடத்துல அந்த செட் பேக் ஏரியா இதெல்லாம் விட்டுட்டு கட்டணம் இருக்கிற இடத்துக்கு மட்டும் கொடுத்துருக்காங்க யூனிஃபார்மா வரணும் அப்படின்னு சொல்லி அதை ஒழுங்கு எல்லா எல்லா இட ஸ்கீமுக்கும் யூனிஃபார்மா இருக்கணும் அப்படிங்கறத பண்ணிருக்காங்க அதனால யூடிஎஸ் வந்து அந்த பிரச்சனை வந்து அது பழசு முடிஞ்சிடும் இனிமேல் வர்றது ஒழுங்கா வரும் எதுங்க

அவங்களை எபிக் பண்ணி வெளியில் கொண்டு போகும்போது அவங்களுக்கு நீங்கள் எத்தனை வருஷத்துக்குள்ளே கட்டி கொடுப்பீங்களோ அதுக்கு உண்டான வாடகை கொடுக்கணும்னு சொல்லியிருக்கோம் ஸ்டாம்ப் டியூட்டி அவங்க ஏற்றுக்கணும்னு சொல்லியிருக்கோம் இதெல்லாம் அவங்க ஜாயின் வெஞ்சரில் வரும்போது இதெல்லாம் அவங்களால பண்ண முடியும் இதை நாங்கள் ஒரு ஒரு கைட்லைனாக சொல்லியிருக்கோம் ஆனால் வீட்டு வசதி வாரியமோ அல்லது வந்து க கவர்மெண்ட்டோ அதில் நேரடியாக தலையிட முடியாது இது நாங்கள் அவங்களுக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனை அதை வச்சுக்கிட்டு அந்த சங்கங்கள் இப்போ வந்து கோயம்புத்தூரில் அவங்க ஏறத்தால ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க சிங்காநல்லூரில் அதே மாதிரி மற்ற இடமும் பண்ணாங்கனாக்க எங்களால் என்ன முடியுமோ அதை பண்ணிடலாம் இப்போ இங்கே வந்து கூட கோல்டன் ஜூபிளின்னு ஒன்று அவங்க அந்த அளவுக்கு போயிருக்காங்க அது மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு இடம் வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க அதில் என்ன ஹெல்ப் பண்ணுமோ அதை நாங்கள் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம் ஆனால் அவங்க அதை பண்ணணும் போது இல்லை அதாவது அது வந்து முதல்ல அந்த மாதிரியான சூழ்நிலை வீட்டு வசதி வாரியம் அப்படிங்கிறது நீங்கள் ஆரம்பத்தில் எடுத்தீங்கன்னா வீட்டு வசதி வாரியத்துக்கு தான் செல்வாக்கே இருந்தது அதுக்கு பின்னாடி வந்து தனியார் நிறையா வந்துட்டாங்க தனியார் வருகிற பொழுது சிலவற்றை அவர்களோடு போட்டி போடுகிற அளவிற்கு வீட்டு வசதி வாரியம் இல்லாமல் போனது என்பது உண்மை ஆனால் இப்பொழுது வீட்டு வசதி வாரியம் ஒரு திட்டத்தை செய்கிற பொழுது தனியாருக்கு சரிசமமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை அவசரப்பட்டு நூறு திட்டத்தை பண்ணணும்னு சொல்கிறதுக்கு பதிலாக பார்த்தோம் ஒரு ஐம்பது திட்டம் பண்ணணும் இருபது திட்டம் பண்ணணும் அது வந்து நீட்டாக இருக்குது அந்த டிமாண்ட் அசஸ் பண்ணி தான் அதெல்லாம் பண்ணணும்னு சொல்லி பண்ணியிருக்கோம் அது ஒழுங்கு செஞ்சு தான் செய்கிறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு இடம் மீண்டும் அவங்க இல்லை மாதிரி இல்லை அது வந்து தனியார் டிபார்ட்மெண்ட் வந்து அவங்க அதை பார்க்குறாங்க அது வந்து ரெவென்யூ சைட் பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் ஆறு மாதம் நம்ம ஸ்பெஷல் ஒரு ஒரு டூ இயர்ஸ் ஒன்ஸில் சிக்ஸ் மந்த் நம்ம ஸ்பெஷல் ரெண்ட்டு பே பண்ணுற போடுறோம் அது பாதி பேர் வந்து கட்டுறாங்க பல்காக கட்டுவாங்க அப்போ இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் வே பண்ணுறாங்க அப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு இப்போ இப்போ தான் லாஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ் எதில் அது நம்ம இதிலேயே இருக்குது நம்ம இதிலேயே கட்டுறோம் இல்லை அது வந்து இப்போ கவர்மெண்ட்டில் வந்து மொத்தமாக கவர்மெண்ட்டில் கவர்மெண்டில் மொத்தமாக ஒரு முடிவெடுத்து சொல்லுவாங்க இப்போ வந்து உங்களுக்கு தெரியும் இப்போ சிஎம் வந்து கேபினட்டில் வச்சு அந்த பட்டாலாம் கொடுக்கறதுக்கு அதெல்லாம் பெரிய ரிலீஃப் ஜனங்களுக்கு எத்தனையோ வருஷமாக இருந்தவங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப் அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அதில் அது மாதிரி தான் இதையும் வந்து அவர் அப்ரோச் பண்றாரு வரக்கூடிய சட்டமன்ற பேரவை கூட்டத்தில் பத்திரிகையாளர்களுக்காக உங்களுடைய சார்பத்தை எதிர்பார்க்கலாமா கடந்த பசங்க இதே கேள்வி இருந்தது வந்ததுக்கு வீடுகள் அலாட் பண்ணிக்கலாம் அறிவிப்புகள் எதிர்பார்க்கலாம் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் என்னன்னா மொத்தமாகவே அலாட் அப்படின்னு சொன்னாங்க எழுபது வீட்டுல வந்து ஐம்பது வீடு கொடுத்தாச்சு இன்னும் இருபது வீடு தான் அலாட்டா இருக்கிற மாதிரி சொல்றாங்க ஆனா அதுவே வந்து போர்ட் இல்லாத சொல்றாங்க ஆனா வந்து இன்னும் கட்டமான எடுத்துக்கு எதுக்காக வேணுமே வந்து ஒவ்வொரு டைமுமே வந்து பத்திரிகையாளர் ஆகணும் இல்லை பத்திரிகை நிறைய பேர் இருக்காங்க பத்திரிகையாளர் நான்காவது சூழ்நிலைன்றீங்க ஒவ்வொரு முறையுமே எல்லாரும் சேர்ந்து பண்ணுங்க ஆனா வந்து பத்திரிகையாளருக்கான எந்த விதமான சலுகையும் வந்து ஏன் வந்து மறுக்கிறீங்கன்னு தான் தெரியும் இல்ல சலுகை எல்லாம் வந்து இருக்கிற வீடுகளை கொஞ்சம் பேர்த்தால எடுத்துக்கொள்ளப்படாம இருக்கு வந்து இப்ப நீங்க இவ்வளவு தூரம் இல்ல இவ்வளோ தூரம் சொல்லிட்டீங்க நாங்கள் இதை முடிச்ச பின்னாடி அதை வந்து ஒரு மீட்டிங் போடுறோம் என்னென்ன எங்க பண்ண முடியும் இருந்து என்ன அனுப்பணும் இதெல்லாமே பார்த்துட்டு ரெண்ட்டுக்கு விடுறதில் என்ன பண்ண முடியும் அப்புறம் பத்திரிக்கையாளர்கள்ங்கிறத எப்படி எடுக்கிறாங்கங்கிறது அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து வரலாம் யார் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்கிறது அந்த டிபார்ட்மெண்ட்டை பொறுத்து வரலாம் அதனால் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறதில் நாங்கள் பண்ணுறதுக்கு இன்னும் கொஞ்சம் இதில் கூடுதலாக பண்ணுறதுக்கு கண்டிப்பாக வந்து நாங்கள் மாணவ முதலமைச்சரோடு பேசி நடவடிக்கை எடுப்போங்கிறத தெரிவிச்சு எதில் இப்போ நாங்கள் சொல்கிறதில் குறைஞ்சபட்சம் ஒரு நாலு லட்சம் குடும்பம் இன்வால்வ் நாலு லட்சம் குடும்பம் லேண்ட் ஓனர்னு இல்லை இப்ப இதுல போய் இன்னசென்ட் பையரா இருக்கிறவங்க ஏறத்தால நாலு லட்சம் குடும்பம் எங்களுடைய கணக்குமொத்தம்